Hi hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா, போன சாட்டர்டே, அதாவது 5, 6, 7th afternoon வரைக்கும் எடுத்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம் விலாகாக. சாட்டர்டே ஆனாலே சின்ராசை கையில் பிடிக்க முடியாதுன்னு சொல்கிற மாதிரி நம்ம பாப்பாவை நம்ம அம்மனியை கையிலேயே பிடிக்க முடியாது. ரெடி ஆயாச்சு. ஏன்னா வெளியே நின்றுருக்கோம் நானும் அவங்க அப்பாவும். அவன் வந்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் எடுத்து தலை சீவி போயிட்டாங்க மேடமு. எப்பவும் போல் சாமி கும்பிட்றதுக்கு சாட்டர்டே ஆனால் போவோம். வெளியே வந்து அரச மரத்தடியில் பிள்ளையார் இருப்பார், அவரை தரிசிச்சுட்டு தனியாக ஒரு ஆலயம் இருக்குது, அங்கே கற்பக விநாயகர் கோயில் இருக்குது, அதுக்குள்ளேயே நவகிரகம் இருக்குது. அங்கே தான் நாங்கள் போயிட்டுருப்போம். நீங்கள் மோஸ்ட்லி ஷார்ட்ஸில் பார்த்துருப்பீங்க. நவகிரக கோயிலுக்கு போகிறது வந்து ரொம்பவே நல்லது. மோஸ்ட்லி வந்து மூலவர் வந்து நான் மோஸ்ட்லி எக்ஸ்ப்ளோர் பண்ண வரைக்குமே பார்த்திங்கன்னா விநாயகர் வந்து மூலவராக இருந்து அதுக்கப்புறம் நவகிரகம் இருந்தது தான் நான் பார்த்துருக்கேன். பட் மற்ற கோயிலில் இருக்குது, நான் இல்லைன்னு சொல்லலை. பட் இம்பார்ட்டன்ஸ், அதோடய பவர் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தது. I feel very vibrant on there அப்படின்னு நான் சொல்லலாம். இந்த இதில் பார்த்திங்கன்னா லாஸ்ட் டைம் வந்து நான் ஷேர் பண்ணியிருந்தேன், பக்கத்தில் இன்னொருத்தரோட சிலையும் இருக்குன்னு சொல்லிட்டு. அவரோட பேர் வந்து இன்னுமே வந்து கண்டுபிடிக்க முடியாமல் இருக்குது. கூடிய சீக்கிரத்தில் கண்டுபிடிப்போம். நான் வந்து சாதாரணமாக மனுஷங்களுக்கு மட்டும் இல்லை, சிலையாக இருந்தாலும் சரி பிடிச்சி போச்சுன்னா உம்மா கொடுப்போம்னு சொல்லிட்டு பாப்பா முத்தம் கொடுத்துட்டு இருந்தா. சரி அப்புறம் கோயிலேருந்து பூசாரி வந்து பெரிய திரியாக வாங்கி கொடுங்கன்னு சொன்னாங்க. இந்த கெட்டப்பில் தான் நான் போயிருந்தேன். ஏன்னா அவசரத்தில் தலை குளிச்சோன்னே கீழே மட்டும் முடி போட்டு போயிருந்தேன். அதுக்கப்புறம் முடி விரித்து விட்டுட்டேன். அதுக்கப்புறம் பச்சை பயிறு வந்து போட்டுக்கலாம், சாப்பாடு பச்சை பயிறு ரசம் அந்த மாதிரி தான் இது பண்ணுச்சு. இதோட சாட்டர்டே விலாக்ஸ் மோஸ்ட்லி முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் சண்டே தான் ஹைலைட்டு. சரி ஆக்சுவலி வந்து பிளான் பண்ணிருந்துச்சுன்னு கூட சொல்லலாம். ஒரு மோஸ்ட் ஃபேவரட் மூவின்னு கூட சொல்லலாம். இது 90s kid, true 90s கிட்க்கு எல்லாத்துக்குமே தெரியும். நம்ம ஹாலிவுட்டுன்னு சொல்லி பார்க்க ஆரம்பித்தது இந்த படத்துலேருந்துன்னு கூட சொல்லலாம். அதை விட ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு கேம் என்னென்னு கேட்டிங்கன்னா கிராஸ்வேர்ட்ஸ். இன்டோர் கேம்ஸ்லேயே வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு இதுன்னு கேட்டால் கிராஸ்வேர்ட்ஸு. நான் வந்து ஆர்டர் வைஸ் தான் போவேன். சிலர் வந்து ஃபஸ்ட் கொஷின் படித்தாச்சுன்னா இடமிருந்து வலம், அதே வந்து மேலேருந்து கீழே இருந்துச்சுன்னா அந்த கொஷினும் படிப்பாங்க. அந்த மாதிரி இருக்கும். ரெண்டு டைப்பாக விளையாடலாம். நான் வந்து ஆர்டர் வைஸ் இது தான் போவேன். நீங்கள் என்ன மாதிரி போவீங்க? ஆர்டர் வைஸ் போவீங்களா இல்லை நம்பர் வைஸ் போவீங்களா அப்படிங்கிறது எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் கிராஸ்வேர்ட்ஸ் ரொம்ப பிடிக்கும்? If you're interested நான் இது கூட ஒரு தனியாக விலாகாக போடலாம். ஆனால் சரி, இந்த மொத்த இதுலேயே வந்து எனக்கு ரெண்டே ரெண்டு கொஷினுக்கு மட்டும் தான் ஆன்சர் தெரியல. இது வந்து ஜூலை 6, 2025 வாரமலர் தான் இது.
மோஸ்ட்லி எல்லோரும் வாரமலர் அப்படிங்கும்போது நான் சின்ன வயசுலேருந்தே ரொம்பவே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கிராஸ்வேர்டு அப்படிங்கிறது தெரிஞ்சு நான் கற்றுக்கிட்ட ஒரு புக்குன்னு கூட சொல்லலாம். அதுக்கப்புறமா சரி டைம் ஆகிடுச்சி கிளம்பலான்னு சொல்லிட்டு கிளம்புனோம். அதான் போகிற பாதையெல்லாம் நம்மளுக்கு வந்து தரிசனமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு முருகரோட அருள் இருக்க மாதிரி மயில் இருந்துச்சு. பார்த்துட்டு என்ன ஒரு ஆனந்தம் இந்த கரடு மூஞ்சனுக்கு நீங்கள் பார்க்கலாம். அப்புறம் இந்த ஒட்டகம் வந்து போகிற வழியில் இருந்துச்சு. இது வந்து எங்கள் ஊரில் வந்து கண்காட்சி போட்டிருந்தாங்க. என் ஹஸ்பண்ட் எப்பா நிறுத்துப்பா நிறுத்துப்பா நிறுத்துப்பா, பார்க்கலாப்பா பார்க்கலாப்பா, இதுக்காக நான் ராஜஸ்தான்லாம் கூப்பிட்டு போக சொல்லப்பா, அட்லீஸ்ட் இதையாச்சும் காமிப்பா. இது வந்து அவதார் வேர்ல்டு அப்படிங்கிற கான்செப்டில் தான் இது பண்ணியிருந்தாங்க. நான் கூட என் ஹஸ்பண்ட் கேட்டு அதெல்லாம் சின்ன குழந்தைக்கு தான் இது பண்ணுறாரு, நம்ம பாப்பாலாம் வந்தால் பயந்துக்குவா அப்படின்னு சொல்லிட்டு என்னை ஏமாற்றி எங்கள் வீட்டுக்காரர் அங்கேருந்து கூட்டிகிட்டு போயிட்டாருங்கோ. அதுக்கப்புறமா தான் இது போயே ஆகணும், இவ்வளோ தூரம் சொல்லிட்டாங்களே போயே ஆகணும்னு சொல்லியே இதை நினச்சிட்டு இருந்தேன். இப்போ எங்கள் ஊர் பக்கத்தில் ஒரு பிவிஆர் மாதிரி ஒரு லுக் இருக்கக்கூடிய கேவிகே சினிமாஸ். பட் உண்மையாலேயே ஒரு பிவிஆர் ஒரு ஐநாக்ஸ் போன மாதிரி அந்த தேட்டர் செட்டப் இருக்கும். ஆக்சுவலி தேட்டரே அப்படி தான் இருக்கும். அதே மாதிரி உள்ளே இருக்கக்கூடிய இன்டீரியர்ஸும் சரி நீட்டாக இருக்கும், வெல் மெயின்டைன்டாக தான் இருக்கும். இதே எங்கள் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா 3 தேட்டர் இருக்குது. மோஸ்ட்லி நாங்கள் ப்ரிஃபரபிள் வந்து இங்கே தான் ஃபேமிலியோடு வர்றது அப்படிங்கும்போது நாங்கள் இங்கே தான் ப்ரிஃபர் பண்ணுவோம். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா அங்கே கிழிஞ்சு ஒரு போஸ்டர் தொங்குச்சு இல்லைங்களா, அந்த படத்துக்கு தான் நாங்கள் வந்திருக்கோம். அதோட கதை என்னங்கிறது போக போக நம்மளும் பார்க்கலாம். அது என்னென்னு தெரியல, இந்த பசங்களுக்கு ஹெல்மெட் கழட்டியாச்சு அப்படின்னாவே அந்த தலை சீவிக்கிறது எங்கேயாச்சும் இது பண்ணுனா அந்த பாக்கெட் சீப்பில் எடுத்து சீவுனா தான் ஒரு மன திருப்தி. பார்த்தீங்களா எங்கள் வீட்டுக்காரருக்கு என்ன ஒரு ஆனந்தம். அதுக்கப்புறம் ஆக்சுவலி என் ஹஸ்பண்டை வந்து நான் சொன்னேன், இந்த மாதிரி படம் பார்க்கணும்ப்பா, டிக்கெட் புக் பண்ணலாமா அப்படின்னு கேட்டேன். சரி அவர் சரி 2 பிளானிங் இருந்துச்சு. ஒன்று பக்கத்தில் இருக்க ஊட்டிக்கு விசிட் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா நான் சொன்ன மூவிக்கே போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மூவிக்கு டிக்கெட் புக் பண்ணி பேமெண்ட்டே ஆகாமல் 2 நாள் டிலே ஆச்சு. பார்த்தீங்களா ஜுராசிக் வேர்ல்டு ரீபர்த் இந்த படத்துக்கு அது 3Dயில். இது ஆக்சுவலி என் லைஃப்பில் பார்க்கக்கூடிய செகண்ட் 3D movie. என் ஹஸ்பண்ட் வந்து நம்ம புக் பண்ணியாச்சு வேண்டியதில் டேரெக்டாக போகலாம் அப்படின்னாங்க. இல்லைங்க ஃபிசிக்கல் டிக்கெட் எடுக்கணும் போங்க போங்கன்னு தான் என் ஹஸ்பண்ட்டு நான் தான் தொல்லை பண்ணிகிட்டு இருந்தேன். பார்த்தியா சொன்னால் கேட்குறியா அப்படின்னாரு. அப்புறம் போனேன் ஸ்நாக்கி மட்டும் ஒன்று வாங்கிட்டேன், சும்மா வாய் நம நமன்னு இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு தான் சாப்பிட்டு அதுக்கப்புறம் உள்ளே போகிறப்போ 3D கண்ணாடி வாங்கிட்டு உள்ளே போக ஆரம்பித்தோம். மோஸ்ட்லி நம்ம இருக்கிறது வந்து தமிழ்நாடா இல்லை நார்த் இந்தியாவாங்கிற ரேஞ்சில் தான் சில இடத்துல பணியாளர்கள் எல்லோரும் இருக்காங்க. அதுவும் நல்லது தான். India is my country, all Indians are my brothers and சிஸ்டர்ஸ்னே போவோம். அதுக்கப்புறம் தேட்டருக்கு இது பண்ணுச்சு பார்த்துச்சு, எல்லோரும் நம்ம பிளேஸை பார்த்து உட்காந்தாச்சு.
மோஸ்ட்லி இந்த ஜுராசிக் பார்க் அப்படிங்கிற அந்த மியூசிக் வந்து என்டையராக ஃபஸ்ட் பார்ட்லேருந்து இப்போ வரைக்கும் அந்த மியூசிக் வரும்போது என்ன ஒரு ஆனந்தம், அப்படியே காதுக்குள்ளே குளு குளு குளுன்னு இருக்க மாதிரியே இருக்குது. இந்த டைட்டில் போடும்போது நான் தான் உட்காந்து வேன்னு கத்திட்டு இருந்தேன். என் ஹஸ்பண்ட் வந்துட்டு கடைசி நேரத்தில் அந்த பேமெண்ட் ப்ரொசீட் ஆனோடனே என்கிட்ட சொன்னார், டிக்கெட் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஆனால் நாங்கள் சேஃபர் சைடாக வந்து ஊட்டிக்கு இ பாஸும் போட்டு வச்சுருந்தோம். பட் லக்கிலி இது கிடச்சிருச்சு. இது போனோன்னே என் ஹஸ்பண்டும் ஃபஸ்ட் டைம் வந்து என்னடி குழந்தைங்க கூட பயப்படல, நான் இந்த படத்துக்கு பயந்துட்டேனேடி அப்படின்னாரு. இருக்கிற அதெல்லாம் போக போக பழகிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு. இது ஆக்சுவலி வந்து இதுலேயே வந்துருச்சு, ட்ரெய்லர்லேயே வந்துருச்சு. நான் மெயினாக எதுக்காக போனேன்னா, இது இந்த எப்பிக்கான சீன் ஒன்று இருக்குது இல்லைங்களா, இந்த லேண்டு வாட்டரு ஸ்கை, அதில் வந்து வாட்டர் இதுக்காக தான் ஸ்பீஷிஸ்க்கு வேண்டி தான் மெயினாக போனேன். ஸ்வீட் கார்னும் பாப்கார்னும் வாங்கினேன். அந்த பாப்கார்னை காற்றுட்டு இருந்து காப்பாற்றுறதே பெரிய விஷயமாச்சு. துப்பட்டாலாம் போட்டு கவர் பண்ணி கொண்டு வந்தேன். அதுக்கப்புறம் பார்க்கிங்லேருந்து வண்டி எடுத்து கிளம்பிட்டோம் நானும் அவரும். அதான் இந்த வண்டி அதை ஃபஸ்ட் கம் ஃபஸ்ட் சர்வ் இருந்தால் சரி சார், ஆனால் ஃபஸ்ட் கம் லாஸ்ட் சர்வுங்கிற ரேஞ்சில் தான் நம்மளுக்கு போயிட்டுருக்கு. அதான் என் ஹஸ்பண்ட் என்னப்பா கழுத்து வலி வந்த மாதிரி இப்படி இது பண்ணிகிட்ருக்க, அப்புறம் இந்த பக்கம் சைடு திரும்ப போகக்கூடாது, இதுவும் கழுத்து வலி வந்த மாதிரி இருக்குப்பா அப்படின்னு. அதுக்கப்புறம் இந்த ஃபோட்டோ எடுக்கிறதுக்குள்ளே பட்ட பாடு இருக்கே, சரியான காற்று. ஆனால் என்னை விட்டுட்டு என் பொண்ணும் எங்கள் வீட்டுக்காரரும் ஃபோட்டோ எடுத்துட்டாங்க, துரோகீஸ். அப்புறம் 3D கண்ணாடி பார்க்கும்போது இது, ஆனால் நான் நார்மல் ஸ்பெக்ஸ் போட்டதுக்கப்புறம் தான் 3D specs போட்டேன். அப்போ தான் அக்வயர் ஆயிடுச்சு எனக்கு. அதுக்கப்புறம் இது மண்டே மார்னிங்கு ஒரு 10 o'clock மேலே பார்த்தேன். சரி ரேஷன் சாமானை வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாவும் சரி விளையாண்டுட்டு இருந்தேன். சரி வாத்தாங்க ஸ்மாலாக வாக் போகலாம் அப்படின்னோன்னா அங்கே போயிட்டு மேடம் வந்து இந்த மூட்டை நகர்த்துற வேலை, ரேஷன் சாமான்லாம் கரெக்டாக வாங்கிட்டுனா செக்கிங் வேலையில் இருந்தாங்க. சரின்னு சொல்லி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் அங்கே வந்து எடை போடையில வந்து அந்த மிஷின் டேன்னு சத்தம் வரையிலலாம் எட்டி பார்த்துட்டு இருந்தா. குவாலிட்டி செக்னால் நம்ம பிள்ளைய மிஞ்சிருக்க ஆள் இல்லை. இந்த வீக் இந்த ஜூலை மந்தோட இது வந்து ரேஷன் சாமான்லாம் வாங்கிடுச்சு கையோட. சரி இது வந்து ஆக்சுவலி மண்டே ஆஃப்டர்நூன் வரைக்கும் இருந்தது தான் நான் எடுத்திருக்கேன். நான் ஆல்மோஸ்ட் ஒரு 10:30 அந்த மாதிரி தான் போனோம். போய் ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு. அங்கே வந்து பாப்பா வந்து கீழே அரிசியெல்லாம் எடுக்க ஆரம்பிச்சிட்டா. அதெல்லாம் எடுக்கக்கூடாது தங்கம் அப்படியே நீ பார்த்தா. சரிம்மா. அப்புறம் சர்க்கரை எடுத்து வாயில் போட்டோன்னே தான் பாப்பா வந்துட்டு சரிம்மா அப்படிங்கிற மாதிரி சிரிச்சுட்டே வந்தா. எனக்கு இந்த பாப்பா ட்ரெஸ்லேயே வந்து இந்த ப்ரௌன் கலர் டார்க் கலர்ஸ் போட்டால் எனக்கு ரொம்ப பிடிக்கும் பாப்பாவுக்கு. ஏன்னா அவளோட ஃபிசிக்கும் அவளோட ஸ்கின் கலருக்கும் ரொம்ப மேட்ச் ஆகிற மாதிரி நான் ஃபீல் பண்ணுவேன். ஆனால் இதில் என்னென்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் டார்க் கலர்ஸ் வந்து ஒன்றோ ரெண்டோ நாங்கள் ட்ரெஸ் எடுக்கிறதெல்லாம் பாப்பாவுக்கு ரொம்ப கம்மி. அவளுக்கு கிஃப்டாக வந்தது தான் ரொம்பவே ஜாஸ்தியாக இருக்கும். ஏன்னா நம்மளை சுற்றி நம்மளை விட ரொம்ப குழந்தை பிரியர்கள் வந்து அதிகமாக இருக்காங்க அப்படிங்கிற அதிலே தெரிஞ்சுக்கலாம். இப்போ சர்க்கரை தீர்ந்து முடிஞ்சு வாயில் மறுபடியும் கையை நீட்டி சர்க்கரை வேணுமா சாமி அப்படின்னா ம் அப்படின்னா அந்த வாயில் வச்சுட்டு சரி அப்புறம் மறுபடியும் சொல்லி எடுத்து கொடுத்தோம். அப்புறம் சைடில் பார்த்தீங்கன்னா ரேஷன் கடை பக்கத்தில் வந்து இந்த வெல்டிங் என்னமோ வச்சுட்டு இருந்தாங்க. அந்த சவுண்டு கேட்டு ரொம்ப பயந்தா பாப்பா. சரி அப்படின்னு சொல்லி இடுப்பில் போட்டு கொஞ்ச நேரம் அந்த வெல்டிங்கை காமிச்சேன். ஏன்னா அந்த பயம் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பக்கத்தில் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போனப்போ அவங்க பொண்ணு வந்து டொமேட்டோ பாஸ்தாவில் டொமேட்டோ இது பண்ணி ஒரு பாஸ்தா செஞ்சு கொடுத்தா. ரொம்ப thanks D தங்கம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதோட வீடியோ முடியுது. Thank you.